نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا من يهد الله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله بسم الله الرحمن الرحيم. وإن كان ذو عسرة فنظرة إلى ميسرة وأن تصدقوا خير لكم إن كنتم تعلمون. الصلاة والسلام. يغفر الله لشهيد كل ذنب إلا الدين. صدق رسول الله صلى الله عليه وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري، ربي زدني علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்ல இறைவனாகிய அல்லாஹ் ஒருவன் முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் வழிமுறையை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், நல்லோர்கள், நாதாக்கள், சிறப்பு வாய்ந்த ஜுமுஆவினுடைய தினத்திலே ஒன்று கூடியிருக்கின்ற அத்துணை நபர்களின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மதிப்பிற்கும் உரித்தான அல்லாஹின் மேலான நல்லடியார்களே, தீனினுடைய அடிப்படைகளிலே ஒன்று முஆமலாத், அதாவது கொடுக்கல் வாங்கல். இஸ்லாம் அப்படிங்கிறது ஐந்து விதமான விஷயங்களுக்குள்ளாக உள்ளடங்கி இருக்கிறது. அகாயித் கொள்கைகள், அமால் அமல்கள், முஆமலாத் கொடுக்கல் வாங்கல், முஆஷராத் குடும்ப வாழ்க்கை, அஹ்லாக் நற்குணங்கள். இந்த ஐந்துக்குள்ளாக தீன் அப்படிங்கிற விஷயம், இஸ்லாம் அப்படிங்கிற அங்கம் இந்த ஐந்துக்குள்ளாக அடங்கியிருக்கிறது. அதிலே ஒன்றுதான் முஆமலாத், கொடுக்கல் வாங்கல்.
கொடுக்க விஷயங்களும் அந்த கொடுக்கல் வாங்கல் முஆமலாத் என்பதற்குள்ளாக அது உள்ளடங்கி இருக்கிறது. இப்போ இந்த முஆமலாத்தில் இந்த வார ஜும்ஆவிலே நாம் பேச இருக்கிற தலைப்பு கடன் பற்றிய விஷயங்கள். கொடுக்கல் வாங்க இருக்கின்ற ஒரு அங்கம் கடன். கடன் இன்றைக்கு இருக்கிற காலச்சூழலில் மனிதனோடு அன்றோ ஒன்றோடு ஒன்றாக கலந்திருக்கக்கூடியதுதான் கடன். கண்ணீர் இல்லாமல் கூட மனிதன் வாழ்ந்து விடுவான், மனிதன் இருந்து விடுவான். ஆனால் கடன் இல்லாமல் அவனால் இருக்க முடியாது. கடன் இல்லாத மனிதன் கிடையாது என்று சொல்லுகின்ற அளவுக்கு கடன் இன்றைக்கு மனிதர்களுக்கு மத்தியிலே அதனுடைய புழக்கங்கள் அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதன் வெளிப்பாடாகத்தான் நிறைய கடைகளிலே வாசகங்கள் இப்படி இடப்பட்டிருக்கிறது. முறிக்கும் போன்ற வாசகங்கள் எல்லாம் எதை காட்டுகிறது என்று சொன்னால், நமக்கு மத்தியில கடன் உடைய பழக்கங்கள், புழக்க வழக்கங்கள் நமக்கு மத்தியில் என்ன செய்திருக்கிறது, அதிகமாக ஆகியிருக்கிறது என்பதனுடைய வெளிப்பாடாகத்தான் அநேகமான கடை கடைகளிலே இந்த வாசகங்கள் எல்லாம் என்ன செய்யப்பட்டிருக்கு, இடம் பெற்றிருக்கிறது. அதனால் இந்த வாரம் கடன், இஸ்லாம் அதை பற்றி என்ன சொல்ல இருக்கிறது, கடன் கொடுக்கக்கூடியவர் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, கடன் வாங்கக்கூடியவருக்கு இஸ்லாம் சொல்லுகின்ற செய்திகள் என்ன, இது வந்து இஸ்லாம் தெளிவாகவே நமக்கு வழிகாட்டி தந்திருக்கிறது. கடன் பற்றிய கிட்டத்தட்ட குர்ஆனில் நீண்ட வசனம் சூரத்துல் பகராவிலே கடன் பற்றி தான் வந்திருக்கிறது. ஒரு கடன், அது கொடுக்கல் வாங்கல், அது எப்படி கையாளப்பட வேண்டும், அது எந்தெந்த வழிமுறைகளை பேண வேண்டும் என்கின்ற நீண்ட நெடிய ஒரு பட்டியல் குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தாலா ஒரு வசனம், அதுதான் நீண்ட வசனம் குர்ஆனிலே, அது கடனை பற்றி உண்டான வசனம் தான். மூன்றாவது ஜுசுவில சூரத்துல் பகராவிலே இருநூத்தி எண்பத்தி ரெண்டாவது வசனமாக இடம்பெற்றிருக்கிறது குர்ஆனிலே. கடன் பற்றிய கிட்டத்தட்ட ஒரு பக்கம் இதனுடைய வாழ்க்கையில் நிறைய நிம்மதி இழக்க செய்கின்ற ஒரு அங்கம் கடன். குடும்பங்களுக்கு மத்தியிலே பிரச்சனைகளை ஏற்படுகின்ற, குடும்பங்களுக்கு மத்தியிலே உறவுகளுக்கு மத்தியிலே விரிசலை ஏற்படுத்துகின்ற முக்கியமான ஒரு அங்கம் வகிக்கக்கூடியது கடன். அது காரணம் என்னன்னா, இன்னைக்கு இஸ்லாம் சொல்லி தந்த வழிமுறைகள் படி அது பேணப்படவில்லை, பின்பற்றப்படவில்லை என்பதுதான் அதன் மூலமாக ஏற்படுகின்ற விரிசல்களும் குடும்ப உறவுகளுக்கு மத்தியில் ஏற்படுகின்ற பிணக்குகளும் நமக்கு காட்ட இருக்கிறது. கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தெளிவான வழிகாட்டுதல்களை குர்ஆனின் மூலமாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸின் வாயிலாகவும் தெளிவாக நமக்கு சொல்லித் தரப்பட்டிருக்கிறது. முதல்ல கடன் கொடுப்பவர் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, கவன் கடன் கொடுக்கக்கூடியவர் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் அவர் கவனத்திலே கொண்டு அவர் கடனை செலுத்த வேண்டும். முதலில் இஸ்லாம் ஃபிக்ஹுனுடைய மார்க்க அறிஞர்கள் இந்த கடனை மூன்று வகையாக பிரித்து நமக்கு சொல்லித் தருகிறார்கள். சிலருக்கு கடன் கொடுப்பது ஹராம் என்று சொல்லித் தருகிறார்கள், சிலருக்கு கடன் கொடுப்பது மக்ரூஹ் என்று சொல்லித் தருகிறார்கள், வெறுக்கத்தக்க காரியம். சிலருக்கு கடன் கொடுப்பது வாஜிப் என்று சொல்லித் தருகிறார்கள். முதல்ல கடன் கொடுப்பவர் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் இவைகள் எல்லாம். சிலருக்கு ஹராம், சிலருக்கு மக்ரூ, சிலருக்கு வாஜிப். மூன்று விதமாக மார்க்க அறிஞர்கள் நமக்கு அதை விளக்கி சொல்லி தருவார்கள். யாருக்கு ஹராம்? ஒரு மனிதர் தெரியும், அவர் வாங்கிட்டு போய் என்ன செய்வார்? தவறான வழியிலே அதை செலவு செய்வார். அந்த பணத்தை வாங்கி கொண்டு போய் அவர் மது அருந்துவார். அந்த பணத்தை வாங்கி கொண்டு போய் அவர் என்ன செய்வார்? பிறருக்கு ஏதாவது தொல்லை தருகின்ற விஷயங்களிலே அவர் ஈடுபடுவார். அல்லது ஒரு மனிதன் வட்டி தொழிலிலே அவன் மூழ்கி இருக்கிறான். அந்த வட்டி தொழிலில் ஏற்படுகின்ற பிரச்சனையை சரி செய்வதற்காக வேண்டி என்னிடத்தில் வந்து கடன் வாங்குகின்றான் என்று தெளிவாக தெரிகிறது என்று சொன்னால், இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு கடன் கொடுப்பது மார்க்கம் தடுக்கிறது, ஹராம் என்று சொல்லியிருக்கிறது. தெளிவாக ஒரு மனிதன் கடன் வாங்கி போய் அவன் ஹராமான செயலிலே ஈடுபட போகிறான், அவன் கடன் வாங்கி போய் இஸ்லாம் தடுத்த வகைகளிலே அதை செலவு செய்வான் என்றிருந்தால், அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு என்னது கடன் கொடுப்பது ஹராம் என்று சொல்லி தருகிறது இஸ்லாத்தினுடைய மார்க்கம். அடுத்து மக்ரூஹ். யாருக்கு மக்ரூஹ், வெறுக்கத்தக்கது அப்படின்னா, யார் தன்னுடைய சக்திக்கு மீறி ஆடம்பர செலவுக்காக வேண்டி ஒரு மனிதன் கடன் கேட்கிறான், தன்னுடைய சக்திக்கு மீறி அவன் ஒரு காரியத்தை நடத்துவதற்கு, அது ஆடம்பரமாக நடத்துவதற்கு அவனுக்கு பணம் தேவைப்படுகிறது. அவனுக்குண்டான அளவுல அந்த காரியத்தை நடத்தி முடிக்கலாம், அது போதுமானதாக இருக்கும். ஆனால் அதையும் மீறி அவன் வந்து வம்பாக நான் கடன் வாங்கி தான் இதை ஆடம்பரமாக நான் செய்வேன் என்று ஆடம்பரத்திற்காக ஒரு மனிதன் கடன் வாங்க வருகிறான் என்றால் அவனுக்கு கடன் உதவி செய்வது இஸ்லாம் மக்ரூஹ் என்று சொல்லித் தருகிறது, வெறுக்கத்தக்க காரியம் என்று சொல்லித் தருகிறது. மூன்றாவது வாஜிப், அவசியம். யாருக்கு? ஒரு மனிதன் பசியோடு இருக்கிறான், ஒரு மனிதன் அவனுக்கு உணவு தேவைகள் இருக்கிறது, அவனுக்கு மருத்துவ உதவி தேவைகள் இருக்கிறது, மருந்து மாத்திரை வாங்குவதற்கு உண்டான காசு சூழ்நிலைகள் கிடையாது, அவன் படுத்த படுக்கையில் இருக்கிறான். அந்த நிலையில வந்து ஒருவன் பணம் இருப்பவரிடத்திலே பணம் கடன் கேட்கிறான். கடன் கொடுத்து உதவுவது வாஜிப் என்று அவசியம். அவருக்கு பண பொருளாதார வசதி உள்ளவர்கள் அவருக்கு அவசியம் கடன் உதவி கொடுக்க வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு என்ன செய்கிறது, வழிகாட்டி தந்திருக்கிறது. அப்ப இப்ப இந்த மூன்று விதத்திலே இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. அப்போ ஒரு மனிதன் கடன் கொடுக்கும் பொழுது முதல்ல கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் இதுதான். நாம கொடுக்கின்ற கடன் அது எந்த மாதிரியான செலவுகளுக்கு அது பயன்படுத்தப்படுகிறது, அது ஹராமான விஷயங்களுக்கு போய் சேருகிறதா, அது வந்து மார்க்கத்திலே தடுக்கப்பட்ட விஷயங்களுக்காக வேண்டி அவன் பயன்படுத்த போகிறானா, அல்லது பிரயோஜனமான முறையில அவனுடைய உணவுக்கோ அவனுடைய உடைக்கோ அவனுடைய மருத்துவ செலவுக்கோ அல்லது உண்மையான அவனுடைய ஏதாவது தேவைக்கோ அந்த கடன் உதவியை அவன் பயன்படுத்துகின்றானா என்ற முதல்ல இதை சிந்தித்து தான் கடன் உதவி செய்யவர்கள் என்ன செய்யணும், முதல்ல கடனை கொடுக்க வேண்டும். கடனை கொடுப்பதற்கு மார்க்கம் என்ன செய்யுது? அனுமதி இருக்கிறது. அதனால் அதற்காக வழிகாட்டி இருக்கிறது. அது யாருக்காக இருக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த மாதிரி முக்கியமான அத்தியாவசிய தேவைகள், இந்த மாதிரி அடிப்படையான தேவைகளை உள்ளடக்கிய ஒரு மனிதர் வந்து உன்னிடத்துல தேவை இருக்கிற இடத்திலே பணம் போக்குவதற்கு உதவி செய்தான் என்றால் அல்லாஹ் இவருடைய சிரமத்தை போ இவன் மறைக்கிறான் என்று சொன்னால், இவன் பொதுவாகவே ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு உதவியாக இருப்பது, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு கொடுத்து உதவுவது ஒரு இடத்துல இல்லாமல் இருக்கிறது, ஒரு இடத்துல இருக்கிறது என்று சொன்னால் கொடுத்து உதவுவது அப்படிங்கிறது அதை ஆர்வமூட்டி இருக்கிறார்கள். ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம் இடத்துல எப்படி வாழ வேண்டும்? அவன் அவனுக்கு உதவியாக இருக்க வேண்டும், அவனுடைய குறைகளை மறைக்கக்கூடியவனாக இருக்க வேண்டும். அவனுக்கு அமைப்பை அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அழகான முறையில் கற்றுத் தருகிறார். அதனால உதவி செய்தது இயற்கையாகவே ஒரு முஸ்லீமான சகோதரர் கஷ்டத்தில் இருக்கும் பொழுது உதவி செய்வதை மார்க்கம் விரும்புகிறது, இஸ்லாம் சொல்லித் தருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைத்தான் வழிகாட்டி தந்திருக்கிறார். அப்ப அந்த அடியார் முஸ்லீமான சகோதரர் அவர் கஷ்டத்தில் இருக்கிறார், சிரமத்தில் இருக்கிறார் அப்படின்னு அவருக்கு கடன் உதவி செய்யப்படுகின்ற பொழுது அவருக்கு என்ன செய்யுது? உயர்தரமான நன்மைகள் கிடைக்கிறது. இப்னு மாஜாவில ஒரு செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜுடைய பயணத்தில் சென்று வந்து சொன்ன செய்தியாக இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கத்தினுடைய ஒரு வாசலிலே ஒரு வாசகத்தை பார்க்கிறார்கள். தர்மம் செய்பவர் அவருக்கு பதினெட்டு நன்மை என்றும் ஒரு வாசகத்தை அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சோனத்தினுடைய வாயிலிலே பார்க்கிறார்கள். அதை பார்த்து விட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட கேட்கிறாங்க, என்ன இது? சதக்கா செஞ்சா தர்மம் செஞ்சா பத்து நன்மை. பொழுது அவர்கள் சொன்னார்களாம், இது மாதிரி கடன் ஒரு மனிதன் வந்து அவன் என்ன செய்யறான், தன்னுடைய தேவைகள் நிர்பந்தமான முறையில வந்து தான் அவன் கடன் உதவி கேட்கிறான். பொதுவாக தர்மம் கேட்கவன், யாசகம் கேட்பவர்கள், முசாஃபிர்கள் இருக்கிறார்கள், அவங்களுக்கெல்லாம் பழக்கமாக இருக்கும். அவர்களுக்கெல்லாம் டெய்லி இப்படி கேட்டு கேட்டு பழக்கமாக இருக்கும். அவங்களுக்கு எந்த விதமான சங்கடங்களும் இருப்பாது. ஆனால் ஒரு மனிதன் கடன் உதவி அவனுக்கு பொருளாதார நெருக்கடி ஏற்பட்டு கடன் உதவி அவன் கேட்கப்படுற போறப்ப என்ன செய்யுது, அவன் மனசுல எவ்வளவு நெருடல்களை வைத்து கொண்டு போய் கேட்கிறான், எவ்வளவு கஷ்டங்களை எவ்வளவு சிரமங்களை வைத்துக் கொண்டு போய் அவன் கடன் உதவி கேட்கிறான் தெரியுமா? அந்த சிரமத்தை நீக்குவதற்காக வேண்டி இவர் உதவி செய்கின்றார் அல்லவா, அதற்காக வேண்டி அதனுடைய நன்மை மிக சதக்காவை விட அதிகமான நன்மை அந்த கடன் உதவி செய்பவருக்கு கிடைக்கிறது என்று அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான இந்த நபிமொழி மூலமாக விளக்குகிறார்கள். அதனால கடன் உதவி செய்பவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்ன? முதல்ல அது யாருக்கு உதவி செய்கின்றோம், அது தகுதியான நபர்.
இருக்க வேண்டும். அல்லாஹ்விடத்திலே ரப்பிடத்திலே நன்மையை நாடி அந்த உதவி இருக்க வேண்டும். மூணாவது விஷயம், எந்த லாபத்தையும் எதிர்பார்த்து அந்த கடன் அமைந்து விடக்கூடாது. அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அல்லவா, லாபத்தை எதிர்பார்த்து செய்யப்படுகின்ற அத்துணை கடனும் என்னது? வட்டி தான். லாபத்தை எதிர்பார்த்து செய்யப்படுகின்ற கடன், இஸ்லாம் இதை அறவே தடுக்கிறது. அறவே இஸ்லாம் என்ன அடிப்படையிலே இதை தகர்த்து இருக்கிறது, ஹராம் என்று சொல்லியிருக்கிறது. அல்லாஹும் ரசூலும் வன்மையான முறையில கண்டித்திருக்கிறார்கள். லாபத்தை எதிர்பார்த்து ஒரு மனிதன் கடன் செய்கிறான், லாபத்தை எதிர்பார்த்து ஒருவன் கடன் உதவி செய்கிறான் என்று சொன்னால் அது அவருக்கு எந்த விதமான பிரயோஜனமும் இருக்காது. அது அந்த நன்மைகளை எல்லாம் அழித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்திருக்கிறார்கள். ஒரு சஹாபி வந்து கேட்டாங்களே, யா ரசூலல்லாஹ், நான் ஒருவருக்கு கடன் கொடுக்கிறேன், அவர் எனக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் உதவியாக கொடுக்கிறார், ஏதாவது ஒரு பொருள் கொடுக்கிறார், நான் கடன் கொடுத்தா என்ன செய்கிறார், ஏதாவது ஒரு பொருள் எனக்கு கொடுக்கிறாரு, இது எப்படி அப்படின்னு கேட்கிறப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அது கூடாது, அந்த பொருளை நீங்க வாங்காதீங்க அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார்கள். என்னுடைய விளக்கத்தில் எழுதி தருகிறார்கள். இப்ப ஒருவர் இதற்காக வேண்டி கடன் உதவி செய்கிறார், நான் இவருக்கு கடன் கொடுத்தா அவர் வந்து எனக்கு ஏதாவது ஒரு பொருள் ஏதாவது கொடுப்பாரு, நான் இவருக்கு கடன் கொடுத்தால் எனக்கு ஏதாவது ஒரு ஆபத்து நேரத்தில் அவர் உதவியாக இருப்பார் என்று லாபத்தை எதிர்நோக்கி லாபத்தை எதிர்பார்த்து செய்யப்படுகின்ற கடன் அது ஆபத்தானது, அது கூடாது என்ற ஒரு சட்டத்தையும் இந்த ஹதீஸிற்கு கீழாக நமக்கு விளக்கம் எழுதி தருகிறார்கள். அதனால கடன் கொடுப்பவர்கள் கவனிக்க வேண்டிய மூன்றாவது விஷயம், எந்த ஒரு லாபத்தையும் எதிர்பார்த்து இருக்கக்கூடாது. முதல்ல யாருக்கு கொடுக்கிறோம் என்பது முக்கியம். ரெண்டாவது, நன்மையை நாடி அந்த கடன் உதவி இருக்க வேண்டும். மூன்றாவது, அந்த கடன் எந்த லாபத்தையும் கொண்டு வரக்கூடாது. அப்படி கொண்டு வந்தால் என்ன செய்யப்படும்? அது ஹராமாக ஆக்கப்படுகிறது, வட்டியாக கருதப்படுகிறது என்றுதான் இஸ்லாமிய சட்டம் நமக்கு சொல்லித் தருகிறது. அடுத்து நான்காவது செய்தி, கடன் கொடுக்கக்கூடியவர் கவனத்தில் வெறும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல சொல்லியிருக்கிறார். இப்ப கடன் கொடுக்கிறோம், கடன் கொடுத்தவருக்கு ஒரு குறிப்பிட்ட டேட், தேதி கொடுத்திருப்போம். இந்த தேதிக்குள்ளாக அடுத்த மாசம் பத்தாம் தேதி, அடுத்த மாசம் பதினஞ்சாம் தேதி, அதுக்குள்ள நீங்க என்ன செய்யுங்க, திரும்பி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட தேதி அவன் கொடுத்து விடுகிறோம். அப்ப அவருக்கு அந்த தேதியில கொடுக்க முடியல, பத்தாம் தேதின்ட்டோம், பத்தாம் தேதி வந்துருச்சு, அதனால அவன் திரும்ப என்ன செய்ய முடியல, அந்த கடனை திரும்ப ஒப்படைக்க முடியல அப்படின்னு சொன்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன சொல்றான், வைன்கானது உஸ்ரத்தின் ஃபனதிரத்துன் இலா மைசரா. நீங்க அந்த தவணை, நீங்க கொடுத்த தவணை முடிஞ்சிருச்சுன்னு சொன்னா இன்னும் கொஞ்சம் தவணை நீங்கள் கொடுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடன் உதவி செய்பவர்களுக்கு சொல்லுகின்ற கோரிக்கை. அந்த கடன் வந்து அந்த டேட் வந்துருச்சு, இப்ப இந்த மாசம் பத்தாம் தேதி இருபதாம் தேதிக்குள்ள கொடுத்துடணும்ப்பா அப்படிங்கிறோம். இருபதாம் தேதி வந்துருச்சு அப்படின்னா அவரை போட்டு போய் மன சங்கடத்துல ஆளாக்காம இன்னும் கொஞ்சம் டைம் கொடுங்க. வைன்கான அல்லாஹ் சொல்ற வார்த்தை, இன்னும் கொஞ்சம் தவணை கொடுங்க. வைன்கானது உஸ்ரத்தின் ஃபனதிரத்துன் இலா மைசரா, அவருக்கு தவணை அழகான ஒழுக்க மாண்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்தான், அழகான முறையில் நமக்கு கற்றுத் தருகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் ஒரு ஹதீஸில் படி சொன்னார்கள், நாளை மறுமையிலுடைய நிழலுக்கு நீங்க சொந்தக்காரமாக ஆகணும்னு சொன்னா நீங்கள் கடன் உதவி செய்பவருக்கு தவணையை நீட்டி கொடுங்கள். தவணை என்ன செய்யுங்க, கொஞ்சம் நீட்டி கொடுங்க. அல்லாஹ் நாளை மறுமையில் உங்களுக்கு உதவி செய்வான். நாளை மறுமையில் அவனுடைய அந்த மஹ்ஷருடைய வெளியிலே நிற்கின்ற பொழுது அந்த நிழலுக்கு சொந்தக்காரராக உங்களை ஆக்குவான் என்று அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறார். அதனால அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்ற முதல் செய்தி, அதாவது ஒருவருக்கு தவணை வந்துருச்சுன்னு சொன்னா கொஞ்சம் நீட்டி கொடுங்க, என்ன செய்யுங்க, கொஞ்சம் டயம் கொடுங்க அப்படின்னு முதல் செய்தி. அடுத்து தொடர்ந்து அடுத்த ஒரு வாசகம் இருக்கிறது. சரி, அவரால் திருப்ப தர முடியாது அப்படின்னு தெரியுது, இப்ப கடன் வாங்கிட்டு போயிட்டாரு, ஆனா அவருக்கு வந்து என்ன செய்யுது, கடைசி வரைக்கும் அவரால் கொண்டு வந்து கொடுக்கவே முடியாது, அப்படிப்பட்ட சூழ்நிலையில் உள்ளவர் தான் அவர் அப்படின்னா அல்லாஹு தாலா அடுத்து தொடர்ந்து ஆயத்துல தொடர்ந்து அடுத்து சொல்றான், வயன் வன் தசத்தகு கைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன். அப்படி அவரால் தர முடியல, நீங்க பல தவணைகள் கொடுத்துட்டீங்க, இன்னும் கொஞ்ச நாள் இன்னும் கொஞ்ச நாள் கொடுத்துட்டீங்க, கடைசி வரைக்கும் அவரால் தர முடியல அப்படின்னு சொன்னா அப்ப என்ன செய்யறது, வன் தசத்தகு கைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன், நீங்க சதக்காவா அதை விட்டுருங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அது என்ன செய்யுங்க, சதக்காவை விட்டுருங்க, பெருந்தன்மையோடு இது ஒரு சதக்கா, இது நன்மை, இது தர்மம் அப்படின்னு சொல்லி அதை விட்டுருங்க, அதனுடைய சிறப்புகளை நீங்கள் அறிந்திருந்தால் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி தருகிறார். இதுதான் அந்த கடன் கொடுப்பவரிடத்துல, அதாவது கடன் கொடுக்கக்கூடியவர் நடந்து கொள்ள வேண்டிய வழிமுறை. அவருக்கு தவணை கொடுக்கிறோம், அவரால் கொடுக்க முடியலன்னா அந்த சத்தகு கைருல் லக்கும் இன் குன்தும் தஅலமூன், அதை என்ன செய்யுங்க, சதக்காவா விட்டுருங்க, அவ்வளவுதான். அது அல்லாஹ்ட்ட அல்லாஹ்விடத்துல என்ன செய்யுது, உங்களுக்கு பரிபூர்ணமான நன்மையை கொண்டு வரும். தர்மமாக விட்டு விடுங்கள், சதக்காவாக விட்டு விடுங்க, அது அல்லாஹ்விடத்தில் உங்களுக்கு என்ன செய்கிறது, நன்மையை கொண்டு வந்து சேர்க்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடன் கொடுப்பவர்களுக்கு உண்டான வழிகாட்டுதல்களாக அல்லாஹும் ரசூலும் இவைகளை சொல்லித் தருகிறார். இதெல்லாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அப்ப கடன் உதவி யாருக்கு பொருளாதார வசதி இருக்கின்றதோ அவர் கடன் உதவி கொடுப்பது கடனின் மூலமாக எந்த லாபத்தையும் எதிர்பார்க்காமல் கடன் உதவி செய்ய வேண்டும். அதே போல திருப்பி அவர் தருவதற்கு உண்டான வாய்ப்புகளை நாம் நீட்டி கொடுக்கணும். நீட்டமாக இன்னும் தவணைகளை அதிகமாக ஆக்கி கொடுக்கலாம். கடைசியாக முடியலையா, அவரால் கடைசி வரைக்கும் தரவே முடியாது அப்படின்னு இருந்தா வான் தசவனிக்க வேண்டிய விஷயங்கள் வேற எல்லாம். இப்ப அடுத்து கடன் பெறக்கூடியவர், கடன் வாங்கக்கூடியவங்க, முதல்ல அந்த விஷயத்தை பொறுத்தவரை முடிந்த அளவுக்கு கடன் வாங்கி பழகுவதை தவிர்க்க வேண்டும். அதைத்தான் இஸ்லாம் வந்து சொல்றது. கடன் கொடுக்கிறதுக்கு எப்படி எந்த அளவுக்கு ஆர்வப்படுத்துகிறதோ அதே போல அதற்கு நேர் மாற்றம் கடன் வாங்கக்கூடியவர் அந்த வகையில நாம போய் குர்ஆன் ஹதீஸ்ல பார்த்தோம்னு சொன்னா அதுல மூழ்கி போய் அதுல ஒரு பழக்கமாக ஆகுவதை விட்டும் நாம் முதல்ல பாதுகாக்க வேண்டும். ஏன்னா அருமை நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்து அல்லாஹ்விடத்திலே கேட்டு இருக்கிறார்கள். தொழுகையினுடைய நிலையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க, ஒரு தடவை, யா அல்லாஹ் என்னை கடனிலிருந்து என்னை பாதுகாத்து தருவாயாக, கடனுடைய பிரச்சனைகளிலே மாட்டிக்கொள்வதை விட்டோம், கடனுடைய சூழலிலே சிக்கிக்கொள்வதிலிருந்து என்னை பாதுகாத்து தருவாயாக என்று அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, துஆ செய்தப்ப அருமை சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், ஏன் கடன்ல இருந்து பாதுகாப்பு தேடுறீங்க? அவன் அவங்களுக்கு சாதாரணமா தெரிஞ்சிருக்கும், நம்மளுக்குமே கடன் அப்படிங்கிறது கொடுக்கல் வாங்கல இன்னைக்கு சாதாரணமா எடுத்துக்கிட்டோம். ஆனா இஸ்லாம் வந்து அந்த அளவுக்கு அதனுடைய பாதிப்புகளை நமக்கு சொல்லித் தருகிறது. அந்த அளவுக்கு நான் அடுத்தடுத்த ஹதீஸ்கள் சொல்றேன், அந்த அளவுக்கு அதனுடைய பாதிப்புகளை விளைவுகளை நமக்கு சொல்லித் தருகிறது. அப்ப அன்னைக்கு சாதாரணமா கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், எதுக்கு கடன்ல இருந்து பாதுகாப்பு தேடுறீங்க, எதுக்கு கடன்ல இருந்து பாதுகாப்பு தேடுறீங்கன்னு கேட்டப்ப பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பதில் சொன்னார்கள் தெரியுமா? கடன் உங்களை பாவத்தின் பக்கம் இழுத்து சென்று விடும், கடன் உங்களை பொய் பேசுவதின் பக்கம் இழுத்து சென்று விடும், கடன் உங்களை வாக்குறுதியை மீறுவதை விட்டும் இழுத்து சென்று விடும், கடன் உங்களுடைய குடும்பங்களை சிதைத்து விடும், நிம்மதியை போக்கிவிடும் என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்று வரைக்கும் அது போன்ற நிகழ்வுகள் ஏராளமான நிகழ்வுகள் கண்முன்னே நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஏராளமான நிகழ்வுகள், கடன் வாங்கியவர் அதை திருப்ப செலுத்த முடியாமல் அவர் படுகின்ற பாடுகள், அவர் படுகின்ற கஷ்டங்கள், அவர் எதிர்கொள்ளுகின்ற வினைகள் எல்லாம் என்ன செய்யுது, பார்க்கப்படுகிறது. அதனாலதான் இஸ்லாம் முதல்ல பெருமான ஸல்லல்லாஹு என்ன சொன்னாங்க, முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்கி பழகாதீங்க, கனாஅத்தோடு வாழ வேண்டும். கனாஅத்துனா என்ன? அல்லாஹ் நமக்கு கொடுத்ததை போதுமாக்கி வாழ வேண்டும். நம்ம விடும் குடும்பங்களுக்குள்ள ஒரு மனைவி மக்களோடு நிம்மதியாக மகிழ்ச்சியாக நம்மளால் வாழ முடியாத நிம்மதி இழந்த நிலைக்கு நாம் வந்து விடுவோம். ஐம்பது பேத்துக்கு போடுங்க, ஒரு நூறு ரூபாக இருக்கிறதோ, உங்களுக்கு எது கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அதை வைத்து வழிகாட்டுதலை தான் இஸ்லாம் என்ன செய்யுது, அழகான முறையில் நமக்கு வழங்கி இருக்கிறது. அதனால ஆடம்பரத்தினுடைய விளைவாகத்தான் இன்னைக்கு எல்லா மக்களும் எங்க போய் நிற்கிறாங்க, கடன்ல போய் நிற்கிறாங்க. அந்த கடனை விட்டும் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையாக முறையில கண்டித்திருக்கிறார்கள், எச்சரிக்கை செய்திருக்கிறார். மஸ்ஜிதில் அமர்ந்திருக்கிறாங்க, அவர்களை சுத்தி சஹாபிய இருக்கிறதுலே ஆக மகத்தான செயல் இது, அல்லாஹ்வுடைய பாதையிலே உயிரை கொடுப்பது, அல்லாஹ்வுடைய பாதையில உயிர் தியாகம் செய்கிறது. அப்ப அவர் மீது என்ன இருக்கிறது, அலைஹி தைன், அவர் மீது கடன் இருக்கிறது என்று சொன்னா மா தஹலல் ஜன்னா, அவர் சொர்க்கத்திலே நுழைய நுழைய முடியாது. ஹத்தா யக்லா தைனஹு, அவருடைய கடனை அவர் அடைக்கின்றவரை சுவனத்தில் நுழைய முடியாது என்று பெருமானார் எச்சரிக்கை செய்திருக்கிறார் என்று சொன்னால் இது எவ்வளவு பெரிய எச்சரிக்கை யோசிச்சு பாருங்க. இதனுடைய கடுமையை காட்டுவதற்கு தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த எதற்கு நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப திரும்ப சொன்னார்கள். அதனுடைய வீரியத்தை, அதனுடைய க- கண்டிப்பு எவ்வளவு கண்டிப்பானது, கடன் விஷயம் அதை செலுத்துவதற்கு எண்ணத்தோடு நீங்கள் வாங்குங்கள் அப்படிங்கிற வழிமுறையைத்தான் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தராங்க. அதனால கடன் வாங்குறப்ப நம்ம வாங்குறப்ப என்ன செய்யணும், ஒரு நாள்ல கொடுத்துருவோம் அப்படிங்கிற நிலையில இருந்தா கடன் வாங்குங்க. நம்மளால கொடுக்க முடியும் அப்படிங்கிற நிலையில இருந்தா கடனை பெற்றுக்கொள்ளுங்கள். இல்லை என்றால் அதை வாங்கி நம்முடைய ஆடம்பர செலவுகளுக்காக வேண்டி கடனை வாங்கி அதுல நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய குடும்பங்களிலே நிம்மதி இழக்கின்ற நிலைகள் இருக்க வேண்டாம் என்பதற்குத்தான் இஸ்லாம் இவ்வளவு அழகான வழிகாட்டுதல்களை தெளிவான கவனிக்க வேண்டும். முதல்ல கடன் இருந்து முடிந்த அளவுக்கு நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறானா, அல்லாஹ் வாழ பழகுங்க. நமக்கு என்ன தேவை நடந்தாலும் நம்முடைய பொருளாதாரத்திற்குள்ளாக அதை எப்படி செய்ய முடியும், முடிக்க முடியும் என்று நினைத்து நீங்கள் முடியுங்கள். அதே நேரத்தில் வாங்கும் பொழுதே திரும்ப கொடுக்கணுங்கிற ஒரு எண்ணத்தோடு வாங்குங்க. திரும்ப கொடுக்கக்கூடாது. ஏன்னா ரசூலுல்லாஹ் அதையும் கண்டித்திருக்கிறார்கள். எந்த மனிதன் கடன் வாங்கும் பொழுது கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் வாழ்கிறானோ அவனுக்கு அல்லாஹு தாலா ரஹ்மத்து செய்கிறான், அவனுடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் பரக்கத்து செய்கிறான். எந்த மனிதன் ஒரு சிந்தனையோடு ஒரு மனிதன் வாங்குகின்றானோ அவனுக்கு அழிவு உண்டாகும் என்று அருமை நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையான எச்சரிக்கைகளை. தான் ஒரு மனிதர் இறந்த உடனே இஸ்லாம் என்ன சொல்லி தருகிறது? ஒரு மனிதர் இறந்துட்டார், வஃபாத் ஆயிட்டார்னா அவருடைய சொத்துல முதல்ல சட்டம் என்ன தெரியுமா? பொருளாதார ரீதியான சட்டம். இன்னைக்கு ஒரு மனிதர் இருந்துட்டா நாம இது இப்படி செய்யறது அப்படி செய்யறது அதை பேசிட்டு அதோட முடிந்து விட்டு போகிறோம். ஆனால் இஸ்லாம் சொல்லி தருகின்ற பொருளாதார ரீதியான சட்டம் என்ன தெரியுமா? ஒரு மனிதர் வஃபாத் ஆகிவிட்டார், அவருடைய சொத்திலிருந்து முதல்ல எதுக்கு செலவு செய்யணும்? அவருடைய கஃன் தஃபன், அதாவது அடக்கம் பண்ணுவதற்குண்டான செலவினங்களுக்கு முதல்ல எடுத்து என்ன செய்யணும்? செலவு செய்யணும். அவருடைய அடக்கம் பண்றவரை அதுக்கு என்னென்ன தேவைகள் வாங்குறோமோ, அதுக்கு என்னென்ன விஷயங்கள் குழி தோன்றது எல்லாத்துக்கும் அது சார்ந்து எது எதெல்லாம் வாங்குறோமோ அதுக்கு முதல்ல என்ன செய்யணும்? அவருடைய பொருள் இருந்து செலவு இருந்தது என்று சொன்னால் முதல்ல அதை போய் முதல்ல நிறைவேற்றணும். ஏன்னா அதுல ஒரு ஹதீஸையும் நான் நினைவு கூறுகிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் புகாரிலே வருகிறது, ஒரு மனிதர் சஅத் இப்னு அல் அதுவால் அப்படிங்கிற ஒரு சஹாபி, அவருடைய சகோதரர் இறந்து விட்டார். இறந்து விட்டு அவருடைய சகோதரருக்கு இருநூறு அவரிடத்துல வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவரிடத்துல கடன் இருந்தது என்று சொன்னால் உடனே அந்த பணத்தை வச்சு நீங்க அடைங்க, உடனே என்ன செய்யுங்க, அந்த கடனை போய் நிறைவேற்றுங்க முதல்ல. அது அப்படியே தொங்க விடப்பட்டு கொண்டிருக்கிறது, அதே தடுத்து வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ரூஹ் வந்து தடுக்கப்பட்டிருக்கிறது, அதனால முதல்ல என்ன செய்யுங்க, கடனை போய் நிறைவேற்றுங்க. ஒரு பெண்மணி வந்து இது மாதிரி ரெண்டு திருகம் வரணும் வேணும்னு கேட்கிறாங்க, அவர்களை போய் நிறைவேற்றுங்க அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த சஅத் இப்னு அல் அதுவால் ரலியல்லாஹு அன்ஹு போனாங்க, பெண்மணிகிட்ட விசாரிக்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் அந்த பெண்மணி சொல்றது சாட்சி இல்லாமல் இருக்கிறது யா ரசூலல்லாஹ்னு சொன்னப்ப, இல்ல இல்ல அந்த பெண்மணி சொல்வது உண்மைதான், நீங்க அந்த பெண்மணியுடைய கடனை வேகமா நிறைவேற்றுங்க என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த செய்திகள் புகாரி முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், அதே போன்ற இதையும் நாம் கேள்விப்பட்டிருப்போம். கடன் உள்ளவருக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுக தொழுக வைக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னப்ப ஒரு சஹாபி எந்திரிச்சு, யா ரசூலல்லாஹ் நான் அவருடைய கடனுக்கு பொறுப்பேற்றுக்கிறேன்னு சொன்ன பின்னாடி தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுக வைத்தார்கள் போன்ற செய்திகள் எல்லாம் கடன் வாங்கக்கூடியவர்களுக்கு எச்சரிக்கையான செய்தியாக இருக்கிறது. இதைத்தான் கடுமையான முறையில இந்த கடனுடைய விஷயத்துல மார்க்கம் நம்மை எச்சரிக்கை செய்கிறது. அதனால கண்ணியமிக்கவர்களே, பொருளாதார விஷயத்தை பொறுத்தவரை இன்னைக்கு நாம கடனோடு ஒன்று ஒன்றுபட்டு இருக்கிறோம். கடன் கடன் என்று மனிதன் சர்வசாதாரணமாக வாகி விடுகிறான். ஆனால் அதை திருப்ப அடைக்கின்ற பொழுது அவன் சிரமப்படுகிறான், எவ்வளவோ கஷ்டப்படுறான், சிரமப்படுறான், அடைக்க முடியாமே போயிருது. அதே நிலையிலே மௌத்தாகி விடுகிறான், அதே நிலையிலே ரூஹு போகிறது. இவ்வளவு விஷயங்களை அருமை நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடன் சார்ந்த, பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். இதெல்லாம் கவனிச்சு தான் கடன் வாங்கணும். கடன் கொடுப்பவரும் சரி, கடன் வாங்குபவர்களும் சரி, இது எல்லா விஷயத்தையும் என்ன செய்யணும், கணக்கிலே வைத்து தான், கவனத்தில் வைத்து தான் நம்முடைய பொருளாதாரத்தினுடைய செலவினங்களை அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் நமக்கு கொடுத்ததை வச்சு ஒன்னே ஒன்று தான், அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கிறத நிறைய கொடுத்திருக்கிறான், அல்ஹம்துலில்லாஹ், அதை வைத்து நீங்கள் போதுமாக்கி கொண்டு வாழுங்கள். அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற விஷயத்தை, பொருளாதாரத்தை பொறுத்தவரை நம்மிடத்தில் கொடுத்திருக்கிற அல்லாஹ் கொடுத்த விஷயத்தை வைத்து அல்ஹம்துலில்லாஹ் என்று போதுமாக்கி கொண்டு போதுமான வாழ்க்கையை நீங்கள் வாழுங்கள். அல்லாஹ் அதுல பரக்கத்து செய்வான், அதுல நிம்மதியான வாழ்க்கையை தருவான், குடும்பத்தில் நிம்மதியை தருவான். இது போன்ற எல்லா விஷயங்களும் இந்த பொருளாதாரத்திற்குள்ளாக அடங்கியிருக்கிறது. இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு கடன் வாங்கக்கூடியவர்களும் கடன் கொடுக்கக்கூடியவர்களும் இந்த விஷயங்கள் எல்லாம் கவனத்தில் செய்ய கொண்டு கொள்ளுங்கள். முடிந்த அளவு அதுக்கு தேவையில்லாம ஆடம்பரத்திற்காக தயவு செய்து கடன் வாங்கி பழகாதீர்கள். ஆடம்பர செலவிற்காக வேண்டி தயவு செய்து கடன் வாங்கி அதில் நிறைய சிக்கல்களை மாற்றிக்கொள்ளுகிறார்கள் நம்முடைய மக்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், எல்லா மக்களையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. இந்த விஷயங்கள் எல்லாம் கவனித்து இன்ஷா அல்லாஹ் நாம் வாழ்க்கையில் அமர்ந்து கொள்ளுவோம். கனாஅத்தோடு வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்துல்லாதவர்கள் சுன்னத்துல் கொள்ளுங்கள்.